தோல்வியை தழுவி இருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பலமான கூட்டணி கூட இரண்டாவது இடத்துல வரல. நீங்க ஆவடி தொகுதியில பாத்தீங்கன்னா இரண்டாவது இடத்துல திமுக தான் வந்திருக்குது ரெண்டாயிரத்தி பதினாறுல. மூன்றாவது இடத்துல தான் இந்த பலம் வாய்ந்த அணி, இது வந்து திமுக அதிமுக வீழ்த்துறதுக்கான அணின்றது தான் அந்த அணியை கட்டமைச்சாங்க. அந்த மாதிரி தான் நான் விஜய் என்ன தாவேகாவுக்கு வந்து எப்படி
இல்ல, அவங்களுக்கு கட்டமைச்சாலுமே அவங்களோட தனி நபரான அந்த பர்சன்டேஜ் விகிதாச்சாரத்துல அன்னைக்கே கூட்டணி வைக்கும்போதே சொன்னாங்க, கம்யூனிஸ்டா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், இவங்களுக்கு ஒரு ஒரு இடங்கள்ல தான் பர்சன்டேஜ் அதிகமா இருக்கும்.
ஆமா
சராசரி எல்லா இடங்கள்லயும் பர்சன்டேஜ் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறது எல்லாருமே பார்த்த ஒரு விஷயம். ஸோ ஆவடி ஏரியா பொறுத்தவரையிலும் இண்டஸ்ட்ரி ஏரியா அதிகமா இருக்கக்கூடிய ஏரியா.
இண்டஸ்ட்ரியல் ஏரியான்றது இண்டஸ்ட்ரியல் ஏரியான்றது பாக்குறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா சமுதாய மக்களும் வாழுற ஒரு தொகுதி.
ஆமா, ஆவடியை பொறுத்தவரையிலும் அப்படித்தான்.
இதுக்கு முன்னாடி நம்ம வாழுற தொ இதுக்கு முன்னாடி பார்த்த தொகுதி எல்லாம் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சார்ந்த மக்கள் வந்து அதிகமா வாழுற மாதிரி ஒரு பிம்பங்கள் இருந்திருக்கும். அதை நம்ம பதிவு பண்ணியிருப்போம். ஆவடியில இஸ்லாமியர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு மேல இருக்கிற ஒரு தொகுதி. இங்க அவர் நாசர் அவர்கள்லாம் சீட்டு கொடுக்கறதுக்கு காரணம் அதுவா கூட இருக்கலாம். ஏன்னா ஆவடி தொகுதி நீங்க அப்படியும் பார்க்கலாம். ஆனா அது வெற்றி பெற அளவுக்கு இல்லைனாலும் அங்க ஒரு பெரும்பான்மையா ஒரு இஸ்லாமிய மக்கள் வந்து ஆவடி தொகுதியில வந்து இருப்பாங்கன்றது ஒரு காட்சியா தான் இருக்கு.
உங்கள் கருத்தை பொறுத்தவரையிலும் யார் வேணாலும் வெற்றி வாகை சூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆளுங்கட்சியை விட எதிர்கட்சியா இருக்கக்கூடிய திமுக அதிமுகவுக்கோ இல்ல தவெகவுக்கோ ஒரு வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறத நீங்க பாக்குறீங்க.
அதிமுக ஆமா, அதாவது மூன்று மூன்று.